நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம் சந்ததியின் மேல் தம் ஆவியை ஊற்றுவார். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர் என்று ஒரு போதகர் இவ்வாறாக விளக்கி சொன்னார். காற்று இல்லாத இடத்தில் அசையாத கப்பல் போன்று, குதிரை இல்லாத போர் ரதம் போன்று, நிலக்கரி இல்லாத நெருப்பு போன்று நாம் பயனற்றவர்களாகவே இருப்போம் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இல்லாவிட்டால். தேவன் மேல் பற்றுதலாக இருக்கும் ஒவ்வொருவரும் அவருடைய ஆவியை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்தில் தாகத்தை குறித்து பல இடங்களில் பல சூழ்நிலைகளில் சொல்லப்பட்டிருக்கின்றது. சிம்சோனின் தாகம் தீர்க்க தேவன் ஒரு பள்ளத்தை பிளக்க பண்ணி தாகம் தீர்த்தார். அது அவனுடைய சரீர தாகத்தை மட்டுமே தீர்த்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்றார். அவரே நம் ஆத்தும தாகத்தை தீர்ப்பவர். அவருடைய ஆவியை நம்மேல் ஊற்றும் போது நிரம்பி வழியும் பாத்திரமாக கலங்கலான தண்ணீரை போன்ற நம்மை தூய்மையாக்கி நம்மையும் நம் சந்ததியும் ஆவியினால் அபிஷேகித்து ஆசீர்வதிக்க ஆசைப்படுகிறார். நாமும் ஆத்ம நேசர் மேல் வாஞ்சையாயிருப்போம். நிறைவான ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் உம்முடைய ஆவியை எங்கள் சந்ததி மேலும் உம்முடைய சந்தானத்தின் மேலும் நீர் ஊற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.